1996ஆம் ஆண்டு kamalhaasan நடிப்பில் சங்கர் இயக்கத்தில் வெளியான இந்தியன் படத்தின் தொடர்ச்சியாக இந்த இரண்டாம் பாகத்தை உருவாக்கியுள்ளார் சங்கர். இதில் kamalhaasaனுடன் சித்தார்த், எஸ்.ஜே. சூர்யா, ரகுல் பிரீத் சிங், பிரியா பவானி சங்கர், சமுத்திரக்கனி, விவேக், ஜெகன் உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். indian2 திரைப்படம் kamalhaasaனின் அரசியல் பயணத்திற்கு உதவும் என்ற ரீதியில் 6 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கினார்கள் இத்திரைப்படத்தை. ஆனால் படப்பிடிப்பு தளத்தில் விபத்து, இயக்குனர் தயாரிப்பாளர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடு என 6 ஆண்டுகள் கழித்து தற்போது indian2 திரைப்படம் வெளியாகியுள்ளது. ஊழலுக்கு எதிராக சமூக வலைதளத்தில் வீடியோக்களை பதிவிட்டு வரும் சித்தார்த் ஊழலை ஒழிக்க பல முயற்சிகளை எடுக்கிறார். ஆனால் அதில் பல சிக்கல்களையும் அவர் சந்தித்து வருகிறார். ஊழலை ஒழிக்க எதுவும் கை கொடுக்காத நிலையில் இந்தியன் தாத்தாவை வரவழைப்பதே ஒரே வழி என்று கம்பேக் இந்தியன் என்ற ஹேஷ்டேக்கை உருவாக்குகிறார். அதற்கு பலனாக இந்தியன் தாத்தா இந்தியா திரும்புகிறார். ஆனால் அவரை வரவழைத்த சித்தார்த்தே நீங்கள் திரும்ப போய்விடுங்கள் என்று கூறுகிறார். மக்கள் அவருக்கு எதிராக திரும்புகின்றனர். இதற்கு மத்தியில் என்ன நடக்கிறது என்பதுதான் indian2 படத்தின் கதை. இந்தியன் தாத்தா இந்தியா திரும்பியதும் பல பணக்காரர்களை தன்னுடைய ஸ்டைலில் கொலை செய்கிறார். அத்துடன் இளைஞர்களையும் தங்கள் அருகில் இருக்கும் களையை எடுங்கள் என்று கூறுகிறார். அது பெரும் சிக்கலை ஏற்படுத்துகிறது. அந்த கோரிக்கை அவருக்கே பிரச்சனையாக மாற பொதுமக்கள் அவரை வெறுக்கின்றனர். அவர்களிடமிருந்து எப்படி தப்பிக்கிறார் என்பது 3 மணி நேர திரைப்படமாக சங்கர் எடுத்திருக்கிறார். 1996இல் வெளியான இந்தியன் திரைப்படத்திற்கு கதை மட்டுமல்லாமல் திரைக்கதை, சுஜாதாவின் வசனம் ஆகியவை மிக முக்கியமாக இருந்தன. அதில் இடம்பெற்ற மனோரமாவின் ஒரு காட்சியே படத்திற்கான முழு நிறைவையும் கொடுத்திருக்கும். ஆனால் அது போன்ற எந்த காட்சியும் இந்த திரைப்படத்தில் இல்லை. நமக்கு தெரிந்த ஊழல் விஜய் மல்லையா மற்றும் நிரவ் மோடி போன்ற நபர்களின் சாயலை பணக்காரர்களாக உருவாக்கி காட்சிப்படுத்தியிருக்கிறார். பெரிதளவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. அதேபோல் படத்திற்கு சரியான ஒரு நோக்கம் என்பது இல்லையோ என்ற எண்ணத்தையும் படம் பார்க்கும் மக்களை தோன்ற வைக்கிறது. வசனங்களும் அழுத்தமானதாகவோ அல்லது நினைவில் வைத்துக்கொள்ளும் வகையிலோ இல்லை. இவை அனைத்தும் படத்திற்கு பெரிய மைனஸ். மீண்டும் இந்தியன் தாத்தா வருகிறார், வர்ம குத்து குத்துகிறார், அது என்ன வர்மம் என 5 நிமிடம் பேசுகிறார். இதே போல பல காட்சிகள் நகர்கிறது. இது படம் பார்க்கும் பார்வையாளர்களுக்கு பெரும் சோர்வை கொடுக்கிறது. நடிகர்களை பொறுத்தவரை கமல், சித்தார்த்தை தவிர மற்றவர்கள் அனைவரும் துணை நடிகர்கள் போல வந்து செல்கின்றனர். அதிலும் kamalhaasaனுடைய மேக்கப் என்னடா இப்படி இருக்கிறது என கேட்க வைக்கிறது. தொழில்நுட்பத்தை பொறுத்தவரை படத்தை பிரம்மாண்டமாக காட்ட ரவிவர்மா முயற்சி செய்திருக்கிறார். ஆனால் படத்தொகுப்பில் இன்னும் கவனம் செலுத்தி இருக்கலாம். இந்த படத்திற்கு எதுக்கு 3 மணி நேரம் என்று தோன்ற வைக்கிறது. அதேபோல் அனிருத்தின் இசை படத்திற்கு சுத்தமாக செட் ஆகவில்லை. இது இந்தியனாக இல்லாமல் இருந்திருந்தால் இசை ஓகே ரகமாக இருந்திருக்கும். ஆனால் இந்த படத்தின் இசையை பழைய இந்தியன் படத்துடன் ஒப்பிடும்போது மிக மிக சுமார்தான். இவை அனைத்தையும் விட திரைக்கதையும் வசனமும் படத்திற்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் 250 கோடி செலவில் எடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படும் இந்த திரைப்படத்தின் ஸ்டைலில் சொல்ல வேண்டுமென்றால் லஞ்சம் வாங்குவது மட்டும் ஊழல் அல்ல, இந்த திரைப்படத்தை பாருங்கள் என்று சொல்வதும் ஊழல்தான்.